அதிமுக பொதுச்செயலாளராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டதை பல்வேறு மாவட்டங்களில் தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாடினர்.
அதிமுக பொதுச்செயலாளராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு வரவேற்பு தெரிவித்து நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் முன்பாக அதிமுக தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். அதிமுக பொதுச்செயலாளராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு வரவேற்பு தெரிவித்து திருச்சியில் அதிமுகவினர் எம்ஜிஆர் சிலைக்கு பாலபிஷேகம் செய்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பின்னர் பட்டாசு வெடித்தும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பேருந்து நிலையம் அருகே அதிமுகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர். இதேபோன்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பட்டாசுகள் வெடித்து அதிமுகவினர் கொண்டாடினர். இதேபோன்று நெல்லை மாவட்டம் செங்கோட்டை தாலுகா அலுவலகம் முன்பு அதிமுக பிரமுகர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். மேலும் தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலயம் முன்பும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் அதிமுகவினர் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் அதிமுக தொண்டர்கள் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தருமபுரி மாவட்டம் அரூர் பேருந்து நிலையத்தில் மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளர் தென்னரசு தலைமையில் அதிமுகவினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் கொண்டாடினர். நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில் அதிமுக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் சசிகலாவிற்கு வாழ்த்து தெரிவித்து உற்சாகமாக கொண்டாடினர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர்.